எப்போவுமே காலையில் டிஃபனுக்கு வந்து இட்லி தோசைன்னு சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சா இந்த மாதிரி நார்மலாக செய்கிற வெண்பொங்கலை கொஞ்சம் டேஸ்ட்டாக பண்ணி பாருங்கள். Hello friends, welcome to zana's recipes. இப்போ வாங்க இந்த வெண்பொங்கல் நல்லா கொல கொலன்னு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு நான் வந்து பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நீங்கள் ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. நம்ம செய்கிற அளவு பார்த்திங்கன்னா 2லேருந்து 3 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ இது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு வந்து எடுத்துக்கோங்க. ஒரு கப் எடுத்திங்கன்னா அதுக்கு அரை கப்பு பாசிப்பருப்பு. இப்போ இதை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துகிட்டு நல்லா ஊற வச்சுக்க போகிறோம். ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா கூட போதும். இப்போது இதை ஊறினதை நம்ம ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி பருப்பு ரெண்டையுமே சேர்த்துட்டு தண்ணி எவ்வளோ ஊற்றணும்னு நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு கப்பு 1.5 கப்பு எடுத்திருக்கீங்க, அதுக்கு வந்து 3 கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா விசில் விட்டுடலாம். விசில் வந்து எத்தனை வைக்கணும் அப்படின்னா ஒரு 4 விசில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இது மாதிரி நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு விசில் விடுங்க. இப்போ 4 விசில் கழித்து அப்படியே தம்மெல்லாம் ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் நான் இப்போ எடுத்து பார்க்குறேன். பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி வெந்திருக்கதை நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. அப்படியே வெற வெறையாக வச்சுக்கக்கூடாது. இதை வந்து ரொம்ப சாஃப்டாக மசிச்சுக்கிட்டே இருக்கணும். வெண்பொங்கல் வந்து அப்படியே கொல கொலன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ சூடாக இருக்கும்போது நல்லா இந்த மாதிரி மத்தோ அல்லது கரண்டியை வச்சு ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஒன்று சேர ஸ்மாஷ் பண்ணியாச்சு. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக நம்ம தாளிக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக வந்து நெய் ஊற்றிருக்கேங்க. நெய் பாருங்கள் நல்லா உருக ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் வந்து நெய்யோ ஆயிலோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போது நெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து தேவையான அளவுக்கு மிளகு வந்து போட்டுக்கலாம். சில நேரம் மிளகு வந்து தட்டிட்டு கூட சேர்ப்பாங்க. அந்த மாதிரி விருப்பம் இருந்தால் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். நான் வந்து முழுசாகவே போட்டுக்கிறேன். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா ரெண்டுமே நல்லா பொரியட்டும். மிளகு ஜீரகம் நல்லா பொரிஞ்சு அப்படியே அப்படியே செவந்து நல்லா வாசனை வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக இஞ்சி வந்து துருவி போட்டுக்கோங்க. தேவைக்கு கொஞ்சமாக பச்சை மிளகா நல்லா வாசமானதுக்காக நம்ம போடுறோம். இப்போ இது கூடவே ஒரு 10 போல் முந்திரி பருப்பு வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தாங்க, விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நம்ம சாப்பிடும்போது அங்கங்கே கடிப்படும்போது ரொம்ப ருசியாக இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக வந்து எடுத்து போட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். இவ்வளோ தான் இதுக்கு வந்து தாளிப்பு. ஆனால் நெய்யில் செஞ்சிங்கன்னா ரொம்ப ஃப்ளேவராக இருக்கும். இப்போது தாளிச்சதை எடுத்து வெண்பொங்கலில் போட்டு நல்லா இந்த மாதிரி கிண்டி கொடுங்க. மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குது. இது வந்து கொஞ்சம் நேரம் ஆனால் கெட்டியாகிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் கொல கொலனே வச்சுக்கோங்க எப்போவுமே. இப்போ நம்மளுக்கு வெண்பொங்கல் சூப்பராக ரெடியாக இருக்குது. இப்போ இதை வந்து சர்வ் பண்ணிக்கலாம். இது கூடவே சாம்பார் வச்சு சாப்பிட்லாம். இது வந்து நான் கொஞ்சமாக கார சட்னி பண்ணியிருக்கேன். இதுவும் ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் zana's ரெசிபியை ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.